ஆமீன், ஆமீன். நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் காலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். விடுதலையின் வெளிச்ச நேரத்திலே வானொலியை அலங்கரிக்க எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார். கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்ம ஆதாயத்துக்காகவும் துதிகளுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, வேத வார்த்தைக்கூடாக, வேத வாசிப்புக்கூடாக வழி நடத்துவார். ஜெபங்களோடும் வழி நடத்துவார். அந்த வகையிலே இணைந்திருக்கிற தேவ ஊழியருக்கு மதிய காலை வணக்கம், மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். வேளையிலும் தேவ ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். வழி நடத்துங்களாமா. God bless.
ஆமேன், ஆமேன், ஆமேன். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனை துதிப்பதற்காக ஒரு மனமாக தேவனுடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். காலை நேரம், மதிய நேரம், இரவு நேரம் என்று ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் இருக்கும் ஒவ்வொருவரையும் தேவனின் கிருபையின் கண்கள் காணுவதற்காக தேவனை ஸ்தோத்தரித்துக் கொண்டு அவருடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 34வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். அதற்கு ஆராதனை கூடாக கடந்து செல்லுவோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஆமேன். நன்றி ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இந்த நல்ல நாளை எங்களுக்காக நீர் தந்து உம்மை ஆராதிப்பதற்காக உம்முடைய பாதத்திற்கு அழைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய கண்கள் பூமி எங்கின் மீது நோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் பரிசுத்தராகிய தேவாதி தேவனை நோக்கி நாங்கள் எங்கள் இரு கரங்களை உயர்த்தி உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வானாதி வானங்களில் உயர்ந்தவரும் தேவாதி தேவர்களில் சிறந்தவரும் ஆகிய எங்கள் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீதிபதியாகிய எங்கள் தேவாதி தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். மகத்துவமானவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருப்பவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வீற்றிருப்பவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இருபுறமும் கருக்குள்ள பட்டயங்களை கரங்களில் கொண்டவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் உலாவி வருபவரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர் என்று ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகள் நல்லது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுக்காகவே ஜீவனை தந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் உயிரை விட மேலான உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அளவுக்கு அதிகமான அன்பை எங்கள் மேல் வைத்த தேவன் நீர். எங்களுக்காகவே ஜீவனை பெற்று தந்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இருக்கின்றவராயிருக்கின்றவர், மீண்டும் எனக்காய் வருகின்றவர். இருக்கின்றவராயிருக்கின்றவர், மீண்டும் எனக்காய் வருகின்றவர். ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் உம்மையே எந்தவனே. ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் உம்மையே. இதுவரை என்னை நடத்தின தேவன் இனியும் தாங்கி நடத்திடுவீர். இதுவரை என்னை நடத்தின தேவன் இனியும் தாங்கி நடத்திடுவீர். கைவிடாமல் தாங்குகிறீர். ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் உம்மையே எந்தவனே. ஆராதிப்பேன், ஆராதிப்பேன், ஆராதிப்பேன் உம்மையே.
சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் தேவன் பார்வோனின் சேனைக்கு தப்புவிப்பீர். அருகில் இருந்து காக்கின்றீர். ஆராதிப்பே ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் உம்மையே எந்தவனே. ஆராதிப்பேன் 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 உம்மையே. கர்த்தரின் மேய்ப்பர் தாழ்ச்சி அடையேன், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறீர். கர்த்தரின் மேய்ப்பர் தாழ்ச்சி அடையேன், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறீர். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கின்றீர். ஆராதிப்பேன் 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 உம்மையே என் இயேசுவே. ஆராதிப்பேன் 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 உம்மையே. நன்றி ஆண்டவரே. பரிசுத்தமான உம்முடைய நாமத்தை எங்களுக்கு வழிகாட்டி எங்களை நடத்துகிற உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். தேவாதி தேவன் நீர் எங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அடைக்கலமாயிருக்கிற தேவன் என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை நோக்கி இந்த நேரத்தில் எங்கள் இரு கண்களையும் ஏறெடுத்து, நீரே எங்கள் அடைக்கலம், எங்கள் கோட்டை, எங்கள் தேவன், நாங்கள் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லி உம்முடைய நாமத்தை ஆராதிக்கும் போது உம்முடைய பரிசுத்தமான வார்த்தைகளை நம்ப பண்ணி, உம்முடைய பரிசுத்த நாமத்தை நம்ப பண்ணி, உம்முடைய பாதத்தில் வைத்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் எங்களை தப்புவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சிறகுகளால் எங்களை மூடுபவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய செட்டைகளின் அடைக்கலம் தந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு கேடகமாக இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ள நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருக்க செய்பவரே, உம்மை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்ன தேவன் நீர். உம்முடைய நீதியின் கரத்தில் மறைத்து எங்களை நீர் காத்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான கரங்கள் எங்கள் தலைகள் மேல் அமர்ந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை நாங்கள் தாபரமாக கொண்டிருக்க செய்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய செட்டைகளின் நிழலில் எங்களுக்கு அடைக்கலம் தந்த தேவன், உம்முடைய செட்டைகளின் நிழலில் எங்களை மறைத்து வைத்து காக்கிற தேவன் ஆண்டவரே. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று நாங்கள் நடக்கும் வழிகளில் எல்லாம் எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்காக தூதர்களை கட்டளையிட்ட தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே நீர் தூதர்களை கட்டளையிட்டீரே ஆண்டவரே. நாங்கள் சுகமாக வாழ்வதற்காகவே நீர் எங்களுக்காக ரத்தம் சிந்தினீரே தகப்பனே. அந்த ஒவ்வொரு துளி ரத்தத்தாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே. வியாதிகள் பலவீனங்கள் இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்றவரே, உம்முடைய நாமத்தை தேடி நாங்கள் வாஞ்சியோடு ஓடி வரும் போது உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தங்களை அலங்கரிக்கும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு மறு உத்தரவு தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபத்தான நேரங்கள் நீர் எங்களோடு இருந்து எங்களை தப்புவித்து கனப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தேவாதி தேவன் நீர் எங்களை திருப்தியாக்கி ரட்சிப்பை காண செய்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறேன். தலைமுறை தலைமுறையாக நீர் எங்களுக்கு அடைக்கலமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த பலமான புயம் எங்கள் சார்பில் செயலாற்றி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் சமாதானத்தின் தேவனாக எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்களை காத்து இதுவரையும் எங்களை காத்து நடத்தின தேவன், இதுவரையும் எங்களை அபிஷேகம் பண்ணின தேவன், எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ணி எங்களை கனப்படுத்தின தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. சத்துருக்கள் மத்தியில் எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் காத்து கொண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். நீரே எங்கள் தஞ்சம், நீரே எங்கள் கோட்டை என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் இரட்சகர் என்று உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உள்ளங்கரங்களில் வரைந்து ஒவ்வொரு நாளும் எங்களை காண்கிற தேவன் நீரே எங்கள் அடைக்கலமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீரே என் தஞ்சம், நீரே என் கோட்டை, நீரே என் இரட்சகர், நீரே ராஜா. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம். எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே, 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 இயேசுவே ராஜா, இயேசுவே தேவன், இயேசுவே மீட்பர், என் இயேசுவே. நான் உம்மை தேடுவேன் நாள் முழுதும், நான் உம்மை சேவிப்பேன் வாழ்நாளெல்லாம். எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன் இயேசுவே, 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 இயேசுவே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை வார்த்தைகள் மூலம் எங்களுக்கு காட்டித்தரும் தேவன் நீர். உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம். உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பலனாகிய எங்கள் கர்த்தாவை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனாகிய தேவன் நீர் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள தேவனுமாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவுமாகிய எங்கள் தேவன் நீர் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாயிருப்பவர்க்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் தள்ளாமலும் உம்முடைய கிருபைகளை எங்களை விட்டு விலக்காமலும் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவன் நீர் எங்கள் பலமாயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உயரமான ஸ்தலங்களில் எங்களை நடக்க பண்ணுகிறவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீதிமான்களாய் உம்முடைய பாதத்தில் நின்று ஊக்கமாய் ஜெபிக்க கற்றுத்தந்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
தூரமாயிருப்பவர்களுக்கும் சமீபமாயிருப்பவர்களுக்கும் நீரே தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஐயா. சுகத்தையும் பலத்தையும் தரும் தேவனாய் நீர் இருந்து எங்களை நடத்துவதற்காக உமக்கு நன்றி. நீர் சர்வ ஞானி என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்கள் வாழ்க்கைக்கு போதுமானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன் என்று சொன்னவரே, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து உன் நடுவில் மகிமையாக வாசம் செய்வேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன்னிடத்தில் இருந்து உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு பயந்து நாங்கள் உம்முடைய பாதத்தில் பயத்தோடும் பக்தியோடும் வந்து நிற்கும் போதெல்லாம் எங்கள் குடும்பங்களை, எங்கள் பிள்ளைகளை என் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல் இருக்க செய்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் பெலனாகிய கர்த்தாவே, என் பெலனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு பலம் தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருக்கள் எங்களை மேற்கொண்டு மகிழ விட்டாமல் ஏற்ற காலத்தில் மழை பெய்ய செய்யும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை, எங்கள் குடும்பங்களை, எங்கள் பிள்ளைகளை, நாங்கள் வசிக்கும் இல்லங்களை நீர் ஆசீர்வதித்தபடியினால் ஆண்டவரே நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். அதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அளவில்லாத உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை நினைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை மறவாதிருக்கிறதற்காக உமக்கு நன்றி. மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன் என்று சொன்னவரே, எல்லா ஜனங்கள் மத்தியிலும் இந்த வார்த்தைகளை எங்களுக்காக நீர் நிறைவேற்றும் தேவனாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக உம்முடைய சமூகம் போகும் என்று சொல்லி வார்த்தைகள் மூலம் எங்களை பலப்படுத்தின தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே, என் இயேசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். உடன்படிக்கையின் தேவன் உன் உண்மையில் பிசகாதவர். தாவீதிற்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நீர் நிறைவேற்றுவீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே என் ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நன்றி ஆண்டவரே. எங்களை மறவாமல் நினைக்கிற தேவன் நீர். எங்களுக்காகவே நீர் யாவையும் செய்து முடிக்கிற தேவன், சகலத்தையும் உருவாக்கின தேவன் நீர் ஆண்டவரே. அகில உலகத்தை வார்த்தையால் சிருஷ்டித்த தேவன், என் வாக்கினால் சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும், அந்த வார்த்தைகளால் நீர் எங்களுக்காக சொன்ன ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய கரத்தினால் செய்து நிறைவேற்ற நீர் வல்லவராயிருக்கிறதற்காக நான் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் எங்களை நடத்தி கொண்டு வார ஒவ்வொரு பாதைகளும் நன்மைக்காக என்று நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எங்களுக்காகவே நீர் யாவையும் செய்து முடிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரையும் நீர் நடத்தி வந்த உம்முடைய பரிசுத்தமான திருக்கரம் எங்கள் தலைகள் மேல் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி சொல்ல உமக்கு வார்த்தைகள் இல்லை ஆண்டவரே. எத்தனையோ நன்மைகளை எங்களுக்காக நீர் செய்த தேவன், செய்து முடித்த தேவன், எங்களை குடும்பமாக நீர் ஆசீர்வதித்த தேவன், நாங்கள் இருக்கும் இல்லங்களில் எங்களுக்காக நீர் சிந்திய அந்த கடைசி துளி ரத்தத்தை தெளித்து எங்களை ஆசீர்வதித்த தேவன் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. வல்லமை நிறைந்த எங்கள் தேவாதி தேவனே, பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நான் வாழ்த்தி வணங்குகிறேன் ஆண்டவரே. உம்மை தவிர வேறொரு நாமம் எங்களுக்கு இல்லை, உம்மை தவிர வேறொரு நாமம் இல்லை என்று உம்முடைய நாமத்தை மட்டும் நாங்கள் ஆராதிக்கிறோம். வானாதி வானங்கள் போற்றும் தேவாதி தேவனுடைய நாமத்தை பணிந்து ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, பணிந்து ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உயர்ந்த அடைக்கலமான எங்கள் தேவனே, நீர் உன்னதமான தேவன், உயர்ந்த நல் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கிருபை நிறைந்தவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். தாயின் கருவிலிருந்து எங்களை தெரிந்தெடுத்தவரே, ஒரு குயவனைப் போல எங்களை வரைந்தெடுத்த தேவன், உம்மை தேடாமல் இருந்த எங்களை தேடி வந்து உம்முடைய பாதத்தில் நிற்கச் செய்த தேவன், உமக்கு பிரியமான உம்மை துதிக்கும் பாத்திரங்களாக எங்களை வரைந்தெடுத்த தேவன், நாங்கள் தளர்ந்து போய் நின்ற நேரங்களில் எல்லாம் எங்களை தோளில் சுமந்து வந்த தேவன், உம்முடைய சொந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றின தேவன், உம்முடைய கிருபையினால் எங்களை வாழ வைத்த தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பார் அவரே என் ராஜாவே. குற்றம் குறையாவும் மன்னித்தென்னை வாழ வைத்தார் அவரே என் ராஜாவே. ஆராதனை இயேசுவுக்கே மனதார செலுத்திடுவே. மகிமையோடு வாழ்பவரே, மாறிடாத என் நேசரே, நித்தியரே நீரே சத்தியரே, இம்மட்டு முதவின எபினேசரே, காண்கின்ற தெய்வம் நீரே, கடைசி வரை கரை சேர்த்திடுவீர். காண்கின்ற தெய்வம் நீரே, கடைசி வரை கரை சேர்த்திடுவீர். ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். வல்லமை நிறைந்த இயேசுநாதா, வாழ்த்தி வணங்குவேன் உன் நாமத்தை. வேறொரு நாமமில்லை பணிந்திடவே. விண்ணகம் போற்றும் தேவன் நீரே, வல்லவர் நீர்தானையா. வாழும் வரை உம்மை தொழுதிடுவேன். வல்லவர் நீர்தானையா, வாழும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். உலகில் வாழும் நாட்களெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்றவரே, உயர்ந்த அடைக்கலமானவரே, உன்னதரே என்று உயர்ந்தவரே, கிருபை நிறைந்தவரே, கிறிஸ்து இயேசுவே என் தஞ்சமே. ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். எனக்காகவே யாவையும் செய்து முடித்தார் அவரே என் ராஜாவே. குற்றம் குறையாவும் மன்னித்தென்னை வாழ வைத்தார் அவரே என் ராஜாவே. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த நன்மைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.